அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய ஞானச்சேரி ஐந்தாவது பாடல். இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்யவல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையோர் வன்மீன் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடமின் அகவடிவு இங்கு அநேக வடிவாகி பொன்னுடைய நன்கு ஒளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்முடி மேற்பொருளே வன்புடையோர் பெற்றதற்கு அரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்று உரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஒரு அற்புதமான பாடல் ஞானச்சேரி ஐந்தாவது பாடல். இந்த அற்புதமான ஐந்தாவது பாடலுக்கு பேராசிரியர் ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தெளிவுரை. அன்பே உயிர் குணமாகவும் உடைமை குணமாகவும் பெற்றவர்களே இங்கே வாருங்கள், சன்மார்க்கத்தை அடையுங்கள். ஆன்மாவின் அகவடிவ அநேகம் என்னும் அருள் வடிவமாகிய பொன்னே நிற்க அதன் பக்கத்தே விளங்கும் அருள் ஒளியே புதுமை நிறைந்த அமுதே ஞான நிறைவே வேதத்தின் முடிந்த பொருள்மேல் விளங்கும் பொருளே வலிய மனம் செயல் உடையவர்களால் என்னாலும் பெறுவதற்கு இயலாத மணியே சிற்சபை என நின்ற ஆன்மாவின் மலம் நீக்கி இன்பம் பெருக்கும் மாமருந்தே என்று பாடி பரவுங்கள். மரணம் முதலாகிய தீமைகள் எல்லாவற்றையும் நீக்கி நிலையில் பேரின்ப பெருவாழ்வில் கலந்து இன்புறலாம். எல்லா உலகத்தாரும் புகழுமாறு வாழ்ந்திடலாம். எல்லாவற்றையும் செய்யவல்ல சித்தியை தரும் இறை தன்மையை நாம் பெறுவதற்கு பெறுவதோடு பிறருக்கு இடலாம், வழங்கலாம் என்று இந்த அற்புதமான ஞானச்சேரி பாடல் ஐந்தாவது பாடலுக்கு பேராசிரியர் ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்ய வல்ல சித்தி இறமையும் பெற்றிடலாம். அன்புடையோர் வன்மீன் இங்கே சமரச சன்மார்க்க அடைந்திடுமின் அகவடிவு இங்கு அநேக வடிவாகி பொன்னுடைய நன்கு ஒளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடி மேற்பொருளே வன்புடையோர் பெறுவதற்கு அரிதாம் மணியை சிற்சபையின் மாமருந்து என்று உரைமீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே என்ற இந்த அற்புதமான ஞானச்சேரி ஐந்தாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மனிதனாக பிறந்தவன் மண் நித்திய நிலையான இதன் இன்பமுடையவன் ஆக வாழ வேண்டும் என்பது ஆண்டவர் திரு உள்ளமாய் இருக்கின்றது. அப்படி இன்ப நிலை உரு அவதால் எவ்வுலகம் புகழ்ந்து கொண்டாடும்படி வாழ்ந்திடலாம் என்கிறார். அத்தோடு எல்லா செய்யவல்ல கடவுள் சித்தியும் கைவர பெடலா பெற பெற்றிடலாம் என்று குறிக்கப்படுகிறது. அதற்கு அவ்வாழ்வு பெற்று கொள்வதற்கு அன்பர்களே இவன் வாருங்கள் என்கிறார். எங்கே வர சொல்லி அழைக்கிறார் என்றால், நமது அருட்பெரும் ஜோதி வளர் சத்திய ஞான சபையாகிய உள்ள கோயிலுக்கே அழைக்கின்றார். இங்குதான் நித்தியமாக இருந்து கொண்டு வன்மீன் வன்மீன் என்று அன்போடு அழைத்து கொண்டிருக்கிறார். நாமும் அன்பொழுக்கத்தோடு சத் விசாரம் செய்துதான் அவரையும் அவர் விளங்கும் அருள் அம்ப அம்பலத்தையும் கண்டு அடையலாம். எப்படியோ விசார வசத்தால் அக பெரும் பதியை கண்டு கொண்டு விட்டால் போகா போதாது. கண்ட பதியோடு ஒன்றி நின்று கொண்டு அந்த அகவடிவமே அநேக வடிவாக நிறைந்து பெருகி கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது அகத்திலிருந்து தயவு உணர்வும் தயவு ஆர்வத்தோடு கூடிய சிந்தனையும் சொற்களும் செய்கைகளும் உள்ளே இருந்து அத்தயவு ஜோதி பதியிடம் இருந்து வெளிப்படுத்தி கொண்டே இருத்தல் வேண்டும் என்பதாம். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது விசார ஞானத்தால் அறியப்படுகிற கடவுள் விளக்கத்தை துதித்தல் முறையாகும். அந்த துதிதான் பின் இந்த அறப்பாவிலே காண்கிறோம். பொன்னுடைய நன்கு ஒளிர் ஒளியே எனப்படுகின்றது. கற்பூர ஜோதியில் பொன்னொளி சூழ பெற்றிருக்க காண்கிறோம். நமது தயா ஜோதி பதியும் சுத்த தயவு என்னும் பொன்னால் சூழ்ந்திலங்கம் காண்கிறோம். முதலில் காட்சியை ஏற்படுத்துவதும் அடுத்த அத்து அத்தயவு ஜோதியை புத்து அமுதமாகவும் உணரப்படுகின்றது. இந்த அமுதம் கண்டபோது பசி தீர்க்க வல்லதாய் இருக்கின்றதா. அதலின் இதுவும் காட்சி மாத்திரத்திலே உண்டானால் அனுபவமாக கொள்ளலாம். ஏனெனில் பூரண அனுபவத்தில் அதுவாய் இரண்டொர இருக்க நேருங்கால் மௌன ஆனந்தமே அமையும். அப்போது துதித்திடவும் வெளியிடவும் இடமில்லையாகும். ஆனால் இங்கே மேலும் மேலும் துதித்து கொண்டே இருக்கின்றோம். ஆதலின் இது துவேவ துவைதமாகிய சத்விசார நிலை அனுபவம் என தெளிந்து கொள்ளுதல் வேண்டும். அடுத்து நாணமே நாண பூரணமே எனப்படுகிறது. சர்வ அஞ்சான் என்பது மறைமொழி. எல்லாம் அறிகின்ற அறிவுமயமான பொருள், நிறையறிவு பரம்பொருள் நம்பதி என்பது உணர்த்தப்படுவது. மேலும் அரணத்தின் பொருள்முடி மேற்பொருளே என ஓதியுள்ளார். அரணமாவது வேதம், ஆரணமாவது வேதம், அதன் பொருளே என்பது ஆகமம். அவ்வாகமத்திற்கு மூல காரணமாய் உள்ளதுவே ஆகமத்தின் மேற்பொருள். அதைத்தான் நம் தயா பெரும் ஜோதியாகும். வேதம் உபயநாணம், ஆகமம் உண்மை நாணம், தயாஜோதி அநேக வாழ்வு அனுபவ நாணம். வன்புடையோர் பெறுவதற்கா மணியே என்றது அன்புக்கு எதிர்ப்பதமே வம்பு என்னும் கடின சித்த நிலையாகும். அவர்கள் நமது தயா தயாமான அன்பொலி கடவுளை எங்கனம் காண முடியும்? ஆகவே அவர்களால் இதனை அறியவும் காணவும் அடையவும் முடியாது என்பது தெளிவா. ஆகையால் இந்த வன்பு நிறை கண்ணெஞ்சம், அதாவது கல்லு நெஞ்சம் அன்பால் கசிந்து உருக வேண்டும். அப்போது தீமையெல்லாம் தவிர்ந்து போம். அந்த அன்பு நெஞ்சிலே குடிகொண்டு விளங்குபவர் நம் தயாநேயர். அன்பு முத்து சிந்தனையில் ஆலயம் கொள் தந்தையே என பிறரிடத்திலே வாழ்த்துகிறார் நம்மளுடைய வள்ளல் பெருமான். சிற்சபையின் மாமருந்து என்று உரைமீன் என உரைக்கின்றார் ஈண்டு. இந்த சிற்சபை மருந்து எல்லா பிணிகளையும் வேரோடு களைந்து என்றென்றும் நோயற்ற வாழ்விலே விளங்கச் செய்வதாம் என்று சாமி இந்த ஞானச்சேரி ஐந்தாவது பாடல்ல நமக்கு ஒரு செய்தி சொல்றார். நோயற்று வாழலாம், வேரோடு மண்ணோடு பிடுங்கி எறிவது போல சில நச்சு விதைகளை, அதே மாதிரி நம்ம உடம்பான மனிதன் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்க முடியும் என்ற ஒரு செய்தியை பதிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் இந்த ஞானச்சேரி ஐந்தாவது பாடல் என்று சொல்லி, அந்த அன்பான அந்த நிலையோடு அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று பரசிவ வணக்கத்தில் அந்த ஏக இறைவனை வள்ளல் பெருமான் வணங்குவது போல நாம வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலைக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.